Hello friends and family, நம்மளுடைய ரெண்டாவது சேனலான Evergreen picture Tamil YouTube சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுத்து ஆயிரம் பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க. அவர்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். நம்மளோட நியூ சீரீஸான THAVAMINDRI KIDAITHA VARAM அப்படின்ற சீரீஸ்க்குமே வந்துட்டு நிறைய பேர் ஆதரவு கொடுத்துருந்தீங்க நேற்று. அவர்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்றைக்கு வந்து நம்ம THAVAMINDRI KIDAITHA VARAMல செகண்ட் எபிசோடு ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த எபிசோடையும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும்.
இந்த வீட்ல யாரு? ஆ, காவியா, நம்ம மகாவோட படிச்ச பொண்ணு இருக்குல்ல. சரி, அவங்களையும் அழைச்சிட்டு போயிருவோம் ஒரு வார்த்தை.
அம்மா உருளைக்கிழங்கு சுண்டல் போட்டு குழம்பு வைங்கம்மா.
வீட்டில் சுண்டல் இல்லை, நேற்றே சொல்லியிருந்தா வாங்கிட்டு வந்து ராத்திரி ஊற போட்டு காலையில் வச்சுருந்துருக்கலாம்.
ஓ சரிம்மா சரி, அப்போ இல்லைன்னா விடுங்க.
பயிர் தான் வேக போட்டிருக்கேன். சரி சாயங்காலம் வாங்கிட்டு வந்து ஊற வச்சு காலையில் ஆக்கவா?
ம் சரிம்மா.
மா, வீட்டுல இருக்கீங்களா?
யாரு என்னன்னு தெரியலையே. வாங்கப்பா.
அடடே சந்தோஷமே.
வாயா, சாந்தி மவன் தானே?
ஆமாங்க.
வாங்கண்ணா உட்காருங்க, காஃபி சாப்பிட்லாம்.
இருக்கட்டுமா
உனக்கு தெரியுமா அந்த தம்பிய?
அம்மா என் கூட படித்தால மகா, மகாவோட ஹஸ்பண்ட்மா.
ஓ, அவங்க அப்பா கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு அப்படி இப்படி. நீ அந்த பொண்ணா?
எம்மா கம்முன்னு இருங்கம்மா.
உட்காருங்கய்யா, காப்பி சாப்பிடுவோம். இந்த சாப்பாடு ஆகிக்கிட்டே இருக்கு, சாப்பிட்லாம்.
இருக்கட்டுமா. வீட்டுல மா மனைவிக்கு வளகாப்பு வச்சிருக்கோம், அதான் சரி எல்லாத்தையும் அழைச்சிட்டு போலான்னு வந்தேன்.
அப்படியாயா, ரொம்ப சந்தோஷம்யா. எங்கே வச்சிருக்கீங்க, எப்போ?
நாளைக்கு நம்ம ஊர் சமுதாய கூடத்துல கண்டிப்பா எல்லாரும் வந்துடணும் குடும்பத்தோட.
எல்லாரும்னா யாரு? நானும் அம்மா, எங்கள் வீட்டில் இருக்க ஆட்டுக்குட்டிங்க.
எல்லாரும் வந்துருங்க.
சொல்லிட்டீங்கல்ல, எல்லாரும் வந்துடுறோண்ணா.
காலையில ஒன்பது மணில இருந்து விசேஷம் ஆரம்பிக்குது, வந்துருங்க.
ஆ சரிங்கப்பா, வந்துடுறேன்ப்பா.
சரிம்மா, போயிட்டு வரேன். மறக்காம எல்லாரும் வந்துருங்க.
பலாப்பன் வேற சொல்கிறாங்க, கையில் காசு வேற இல்லையேம்மா. போனால் கையில் ஒரு இரநூறுவா வச்சு கொடுக்கணும்.
அப்படியாம்மா?
சரி, நான் அமுதா கிட்ட எதுவும் காசு இருந்தால் வாங்கி நாளைக்கு எதுவும் வச்சிடலாம், சரியா?
ம் சரிம்மா.
இந்த ஆளு பாட்டுக்கு பொசுக்கடின்னு டைவர்ஸை கொடுத்தா நான் எங்கே போகிறது? எனக்கு இந்த வீட்டை விட்டா நாதி இருக்கா, இல்லை சொந்த பந்தம் தான் இருக்கா போய் தங்க வைக்க? நான் இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். வீட்டுக்குள்ளே தான் போக போகிறேன். என்னை அடித்தாலும் சரி பிடிச்சாலும் சரி.
ஐயோ, அவர் அப்படியா சொன்னாரு? எனக்கு தெரியாது. ஆ இல்லையா, நான் வந்து அன்னைக்கு டீ கடைக்கு போனேன். இவரை பார்த்துட்டு தான் சரி ஐயோ இந்த மனுஷனா போட்டு அரு அருன்னு அறுத்து எடுப்பாருன்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படியே அந்த ரோட்டுக்கிட்ட சுத்திக்கிட்டு வந்துட்டேன். நீங்க மாட்டிக்கிட்டீங்களா அன்னைக்கு? ஆமாய்யா, ஒரு தடவை ரெண்டு தடவை பரவாயில்ல, பார்த்து பேசும் போதெல்லாம் எங்க தண்ணி தாக்கத்துக்கு போய் குடிச்சிட்டு வரேன்னு சொன்னா கூட விடுறது இல்ல. நொய்ய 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 நொய்யன்னு பேசி அறுத்து எடுக்கிறது என்னைய.
அவர் இருக்கிற தசை பக்கமே நான் வரதில்லை இப்பெல்லாம். எங்க பசிக்குதுங்க, கொஞ்சம் சாப்பிட்டுட்டாவது பேசலான்னா இருங்க, என் மொண்டாட்டி இப்படி பண்றா, என் பிள்ளைங்க என்ன மதிக்க மாட்டேங்குது, சொத்து நான் எதுக்கு சேர்த்து வச்சேன், அப்படி இப்படின்னு அப்பப்ப.
ஐயோ, இந்த மனுஷன் இங்கேயே உட்காந்துருக்கிறது, போயிடுவோம் உள்ள.
ஏய்
ஐயோ, பார்க்க மாட்டாதுன்னு நினைச்சா பார்த்துட்டதே.
எங்க வந்த நீ?
வீட்டுக்கு தான்.
வீடா? உன் இஷ்டத்துக்கு நீ பாட்டுக்கு வர, நீ யாருன்னு எனக்கு தெரியாது.
நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது.
இவாரு, நீ எப்ப ஜெயிலுக்கெல்லாம் போனியோ அப்பயும் உன்னை தொலைச்சு தலை முழுகியாச்சு சரியா? இப்ப இங்க வந்து நீ நாட்டியம் ஆடிக்கிட்டு இருக்காத, ஒழுங்க மரியாதையே கிளம்பிரு. உனக்கு டைவர்ஸ் கொடுத்தது கொடுத்ததுதான்.
ஆ, உங்க இஷ்டத்துக்கு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே டைவர்ஸ் கொடுப்பீங்க. முன்னாடியே கொடுத்துருக்கலாம்ல, நானும் என் வாழ்க்கையை தேடிட்டு போயிருப்பேன்ல.
ஆமா, இங்க இருந்து என் உசுர எடுத்த, என் காசெல்லாம் சுரண்டி சுரண்டி தின்ன, இனி எதுவும் வேலை நடக்காதுன்னு நடிச்சிட்டு திரியுறியா? ஒழுங்கு மரியாதையே வெளியே போயிரு.
நான் போக மாட்டேன், நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன். நான் சொல்லிவிட்டேன்.
இங்க இந்த வீட்டுல நீ ஒரு நிமிஷம் இருந்தீனாலும் உனக்கு உசுருக்கு உத்தரவாதம் இல்ல, ஓடிரு.
முடியாது, நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன். அப்படி நான் போறதா இருந்தாலும் எனக்கு நஷ்ட ஈடு வேணும்.
நஷ்ட ஈடா? வா தாரேன்.
இங்க இருங்க, என்ன விடுங்க.
நஷ்ட ஈடா வேணும், நஷ்ட ஈடு.
எப்படி ஜூலி, ஏதோ பிரச்சனை போல ஓடிய ஓடிய. என்ன என்ன ஆச்சு?
பண்றதெல்லாம் பண்ணிட்டு உன் மருமகளுக்கு நஷ்ட ஈடு வேணுமாமல, நஷ்ட ஈடு.
ஏண்டி, உன்னைய கட்டின பாவத்துல இருந்து தாண்டி எங்களுக்கு பிடிச்சது நஷ்டம். அதுல இருந்து எங்க வாழ்க்கையே நஷ்டத்துல தான் போய்கிட்டு இருக்குது. ஒழுங்கா ஓடி போயிரு சொல்லிவிட்டேன். இங்க வந்து உட்காந்துக்கிட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்புறம் அம்பிட்டு தான். இங்க இருங்க, நீங்க வாயை வச்சுட்டு கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க. என் புருஷனுக்கும் எனக்கும் தான் பிரச்சனை.
யாருக்கு யார் புருஷன்? உன்னையெல்லாம் டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
யோ, சும்மா சும்மா அந்த வார்த்தையை சொல்லாதியா. பக்கீர் பக்கீர்னுட்டு ஹார்ட் அட்டாக் வந்து நீ கை நெஞ்ச பிடிச்சிக்கிட்டு கீழே விழுந்தீனா அன்னைக்கு நான் தான் ஏன் வந்து உட்காந்து உனக்கு எல்லாம் பண்ணணும் வைக்கணும். இப்போ உன் கூட இருக்கவங்க வந்து பண்ணுவாங்களா? அஜய் வாயா, இது இந்த பெனாயில ஊத்தி தான் கழுவணும். கர்மம் பிடிச்சவளே, என்னடி வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க? ஹார்ட் அட்டாக் வரணும், அது வரணும், இது வரணும்னு நீ எல்லாம் மனுஷியா?
நான் வந்து அல்பாயுசுல பொட்டுன்னு போனாலும் சரி, உன்னை இந்த வீட்டுக்குள்ள நான் சேர்க்க மாட்டேன்.
நீ திருந்தவே மாட்டியாமா? ஆ?
ஆமாடி, உன் குடும்பமே அம்புட்டு தப்பு பண்ணுனுச்சு. அவங்கெல்லாம் வீட்டுக்குள்ள இருக்கணும். நான் அரியா அப்பாவி, எதுவுமே தெரியாதவ, என்னைய தூக்கிட்டு போய் உள்ள வச்சு கும்பு கும்புன்னு கும்புறாங்க. போதாத குறைக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு என்னைய தூக்கி வெளியே தள்ளினீங்க.
இந்த மாதிரி லேடியெல்லாம் சும்மாவே விடாதீங்க, அடிச்சு துரத்துங்க. ஊராங்காசு ஆட்டைய போட்டு எம்புட்டு வேலை பார்த்து விட்டுருச்சு.
என்ன சொட்ட மண்டை, நீயும் வந்து உன் வேலைக்கு வேலையை கட்டி விடுறியா?
இங்க பாருங்க, எனக்கு யாருமே இல்லை, உங்களுக்கே தெரியும். உங்களை விட்ட எனக்கு நாதி இல்லை. அதனால ஓவரா பேசிக்கிட்டு தெரியாதீங்க. நான் உள்ள வாரேன்.
நீ மட்டும் உள்ள வா, உன் சோழி மொத்தமா முடிச்சிடுறேன்.
இங்க பாருங்க, இத்தனை நாளா உங்களை கட்டிக்கிட்டு என் வாழ்க்கையே போச்சு. என்னத்தை பேச நான் அனுபவிச்சுட்டு ஒன்றும் இல்லை. எனக்கு என் நஷ்ட ஈடு வேணும். நஷ்ட ஈடு கொடுங்க, நான் கிளம்புறேன்.
நீ எல்லாம் இந்த பூமிக்கு இருக்கிறதே நஷ்டம்தான். அதனால நீ எல்லாம் போய் சேர்றதுதான் நல்லது.
சொட்டா ஓவரா ஆடாத சரியா? ஒரு காலத்தில் என்கிட்ட காசு களைஞ்சிக்கிட்டு தெரிஞ்சவன், மறந்துடாத. யோ, எனக்கு நஷ்ட ஈடு கொடு, இல்லைன்னா நான் இந்த இடத்த விட்டு நவுற மாட்டேன். தரு, நான் உட்கார போறேன்.
நஷ்ட ஈடு தானே, இந்த வாரேன்.
ஏண்டி உன் பருப்பெல்லாம் இனிமே எங்க கிட்ட வேகாதடி. என் பையன் இப்ப விவரமா இருக்கிறான்.
கிளவி, நஷ்ட ஈடு வாங்கினதுக்கு அப்புறம் இரு, ஒரு கொக்கலிங் வண்டியை வச்சு உன்னை தூக்கி அப்படியே கடல்ல தூக்கி வீசுறேன்.
உன் வாய் கொழுப்பு அடங்கவே அடங்காதுமா. நீ இன்னும் அனுபவிச்சாலும் நீ திருந்த மாட்ட.
நஷ்ட ஈடு தானே, இந்த அப்படி.
யோ, என்ன ஐயா இது? ஒத்த செருப்பு ரெட்டை செருப்பா போட்டா கூட காலில் போட்டு நடந்துக்கலாம். அதான் ஒத்த செருப்பு பிஞ்ச செருப்பு இதை எனக்கே கொடுக்குற?
ம் அதை வச்சு பொழப்பு நடத்தி எப்படியோ போ.
யாருங்க, எனக்கு நஷ்ட ஈடு வேணும்.
என் பேர்ல சொத்து இருந்தா தானே நீ நஷ்ட ஈடு கேப்ப. என் பேர்ல இந்த ரெண்டு செருப்பு தான் இருந்துச்சு, அதுலதான் ஒரு செருப்பை உனக்கு கொடுத்துருக்கேன். இதை வச்சு பொழைச்சுக்க சரியா? என் சொத்தெல்லாம் அனாதாசிரமத்துக்கு எழுதி வச்சுட்டேன், பாதி என் பிள்ளைக்கு எழுதி வச்சுட்டேன், மீதி எங்க அம்மாவுக்கு எழுதி வச்சுட்டேன். என் பேர்ல இருக்கிறது இந்த ரெண்டு செருப்பு தான், வச்சுக்க. வாங்க, இங்க நின்று பேசுறதுக்கு ஒன்றும் இல்ல.
அட பாவி சண்டாளா, ஒத்த செருப்பு அனுப்பி விட்டு போறானே. நான் இல்லைன்னு மொத்த சொத்தையும் இந்த வேலை பார்த்து விட்டதா?
ஏய் ஜானகி, உன்னாலதான் என் மானம் போச்சு, மரியாதை போச்சு, என் கௌரவம் மொத்தமும் குழி தோண்டி புதஞ்சு போச்சு. என் பொண்டாட்டி என்னை எம்பிட்டு அசிங்கப்படுத்தி பேசுறா. அதுக்கெல்லாம் காரணமே நீயும். உன் பணத்தை காட்டி அதை பண்ணல இதை பண்ணலான்னு ஆசை காட்டி என்னை மோசம் பண்ணல. உன்னை சும்மா விட மாட்டேன். மொத்த கும்பலையும் கூட்டிட்டு வந்து இன்னைக்கு உன்னை சட்டி சட்டின்னு அடிக்காம நான் ஓய மாட்டேன்.
ம், இதுக்கு மேலே கெஞ்சினா ஒத்த செருப்பையும் பிடுங்கி விட்டு அனுப்பிடுவது. இப்போ என்ன பண்ணுறது? சோத்துக்கு வழி இல்லாமல் ரோடு ரோடா தெரிய வேண்டிதானா?
கையில வச்சிட்டு இருக்காம போடு. இப்படி போடக்கூடாதுடா. இப்படி நிக்கிறேல்ல, தூக்கி போடணும். பாத்தியா, இப்படி போடணும். உனக்கு போடவே தெரியல. அண்ணன் எப்படி போட்டேன் அந்த மாதிரி போடு. டேய் குடுடா. அப்படிலாம் வாய் வைக்க கூடாது. நீ கெட்ட பையனா அப்படி வாயில வைக்கிற? ஏய் ஏன்டா அழுவுற நீ?
துருவா என்னடா ஆச்சு, ஏன் அழுவுற?
அச்சோ, என்னாச்சு என்னாச்சு, ஏன் அழுறீங்க?
அரவிந்த் ஏன் அழறான்?
அக்கா, நானே எதுவுமே பண்ணல. தம்பி பால் வாயில வச்சானா நானு இப்படி எல்லாம் வைக்க கூடாது, கெட்ட பசங்க தான் இப்படி எல்லாம் வைப்பாங்கன்னு சொன்னனா அதுதான் அழுவுறான்.
அதானே ஐயா எல்லா வேலையும் பார்த்துட்டு நல்ல மாதிரி நடிப்பாரு.
இங்க பாரு, வாயிலெல்லாம் வைக்க கூடாது நான் அடிக்கடி உன்ட்டு சொல்லுவேன்ல, கெட்ட பையன்னு சொன்னா மட்டும் புரியுதோ? ஆ அலறீங்க.
தம்பி பாவம், ஏன் திட்டுறீங்க?
என்ன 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 ஆச்சு, ஏன் துருவா அழுவுறான்?
ஒன்றும் இல்லத்த, பால் விளையாண்டுருக்காங்க. பால் எடுத்து ஐயா வாயில வச்சுக்கிட்டு சப்பிக்கிட்டு இருந்திருக்காரு. அதை அரவிந்த் வாங்கி வச்சுக்கிட்டான் கையில. உடனே ஐயாவுக்கு அழுக.
சேட்டை பிடிச்ச பையன்யா.
பாத்தீங்களா அத்தை, திட்டுறது எல்லாம் புரியும் ஐயாவுக்கு.
சரி சரி, நான் பாத்துக்கிறேன். மணி ஆயிடும், நீங்க போயிட்டு நகை எடுத்துட்டு வர வழியை பாருங்க, போங்க கிளம்புங்க.
துருவா அப்பாய் கிட்ட இரு, நாங்க போயிட்டு அத்தைக்கு நகை எடுத்துட்டு ஒடியாந்துடுறோம்.
அத்தை நான் போனா அழுவான் அத்தை, என்னத்த பண்றது இப்போ, தூக்கிட்டு போறதா என்ன?
இல்லம்மா, நான் தான் வீட்டில் இருக்கேன்னா நான் பாத்துக்கிறேன்.
துருவா இங்க பாரு ஒரு நிமிஷம், பாத்தியா எப்படி சுத்துதுன்னு?
ஐயோ சூப்பரா இருக்கு. துருவாவுக்கு வேணுமா வேணாமா?
என்னங்க அவன் பாட்டுக்கு விளையாடுறான், வாங்க ஓடிடுவோம், இல்லைன்னா அழுவான்.
இந்த மாதிரி உனக்கு வேணுமா?
டேய் அப்படியே உட்காந்துட்டு இருக்காதீங்கடா, அழகு நிற்கும் போது போங்கடா.
அம்மா பாத்துக்கோங்கம்மா.
ஆ நான் பாத்துக்கிறேன், நீங்க சீக்கிரம் போயிட்டு வாங்க, நினைச்சாலுங்க.
ஆ சரிங்க அத்தை.
நல்லா இருக்கா? உனக்கு வேணுமா?
சரி இருங்க, நான் வந்துடுறேன். அரவிந்து இங்க வா, அதை அங்க வச்சுட்டு வாங்க ரெண்டு பேரும்.
ஐ பழமா? யாருக்கு இதெல்லாம்?
துருவாவுக்கும் உனக்கும் தான். இந்தா.
நிஜமாவே எனக்கு தான் தெரியுங்களா?
ஆமாடா உனக்கு தான், இந்தா.
நானு நம்ம ஊர்ல எல்லார் வீட்டுக்கும் போவேன். ஆனா இந்த மாதிரி எல்லாம் ஏதாவது தீனி சாப்பிட்றாங்கன்னா என்னை அங்க இருக்க சொல்ல மாட்டாங்க. கிளம்பு உங்க வீட்டுக்கு போ வீட்டுக்கு போன்னு அடிச்சு துரத்திடுவாங்க. அப்படி இல்லைன்னா எனக்கு கொடுக்காம அவங்க பிள்ளைங்களுக்கு மட்டும் கொடுப்பாங்க. நீங்க எனக்கெல்லாம் கொடுக்குறீங்க, நீங்க என்ன திட்ட மாட்டீங்களா?
இதுல என்னையா இருக்குது, சாப்பிடு. துருவா இங்க பாரு, அரவிந்த் அண்ணா பழம் சாப்பிட்றான், நீயும் கொஞ்சம் பழம் சாப்பிட்றா. பழம் சாப்பிட்றா உனக்கு வலிக்குதோ? மருந்து மதி கசக்குதா உனக்கு?
இங்க பாரு துருவா, நான் சாப்பிடுறேன்.
அங்க பாரு அங்க பாரு, அண்ணன் சாப்பிட்றான். நீ சாப்பிடலன்னா அண்ணன் உன் கூட விளையாட வர மாட்டான், அண்ணன் கிளம்பிடுவான். இப்போ உனக்கு வேணுமா வேணாமா? சாப்பிட்றியோ இல்லையா?
மொத்தத்தையும் எடுக்க கூடாதுடா, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடணும். ஐயோ, பசங்க சாப்பிடாம இந்த மாதிரியெல்லாம் பண்ணாங்கன்னா வீட்டுக்கு யாராவது பிள்ளைங்க வந்துச்சுன்னா அதுங்களோட சேர்ந்து சாப்பிட்ற வைக்கிற மாதிரி வச்சோம்னா லபுக்கு லபுக்குன்னு சாப்பிட்ருங்க. இல்லைன்னா தான் நம்ம ஓரி அடிக்கிட்டு கிடக்கணும். போதுமா? டேய் போதுமான்னு கேட்டால் தாத்தா போட்டுக்கிட்டு இருக்கா தாத்தா. அரவிந்த் உனக்கு கொஞ்சம் போட்டு வரேன், சாப்பிட்றியா? இன்னும் கொஞ்சம் போட்டு வாங்க. ம் சரி உக்காந்துரு. துருவாவை பார்த்துக்க. நான் பார்த்துக்கிறேன். துருவா வா.
ஓய் துருவா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த அரவிந்த், அடடே வாப்பா, வாங்க மாப்பிள்ள.
ஆ அத்தை நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அத்தை.
வீட்டுக்கு வருவோன்னு பார்த்தா இங்கேயே வேலை சரியா இருக்கு, அதான் வரவே முடியல. மகா எப்படி இருக்கா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்கா அத்தை.
சரி உட்காருங்கய்யா, காப்பி எடுத்துட்டு வரேன், குடிப்பீங்க.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் அத்தை, வளகாப்புக்கு அழைச்சிட்டு போலான்னு வந்தேன்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
நம்ம ஊர் சமுதாய கூட மண்டபத்துல நாளைக்கு வளகாப்பு வச்சிருக்கோம் அத்தை, ஒன்பது மணிக்கு மேல. எல்லாரும் வந்துடணும், வராம இருந்துடாதீங்க. நேரம் கிடைக்கல, அதனாலதான் யாரையும் அழைக்க முடியல நேரடியா வந்து. அதான் ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு தசையில போய் அவங்க இவங்கன்னு அழைக்கிறதுனாலதான். எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க அத்தை.
இதுல என்னையா இருக்கு, நம்ம வீட்டு விசேஷம். பத்திரகாளிக்கு சொன்னீங்களா?
இல்ல அத்தை, இனிமேதான் போய் சொல்லணும்.
என்னப்பா, முதல்ல அவங்களுக்கு தானே சொல்லணும், அதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்கு சொல்லணும்.
இல்ல அத்தை சொல்லணும். நான் அப்படியே நம்ம வீட்டுல இருந்து அப்படியே ஒவ்வொரு வீட்டுக்காக சொல்லிக்கிட்டே வந்தேனா, அதனால அங்க சொல்லல, இனிமேதான் போய் சொல்லணும் அத்தை. போய் சொல்லிடுறேன் அத்தை.
முதல்ல அவளை கூப்பிடுங்க. என்னதான் நாங்கள் எல்லாரும் வந்து பிள்ளைக்கு திருநீர் வச்சாலும் நலங்கு வச்சாலும் பெத்த தாய் மாதிரி வராது. அதனால அவளை முதல்ல கூப்பிடுங்க.
ஆ சரிங்க அத்தை, நான் தான் போய் கூப்பிடுறேன் அத்தை.
சரி உக்காருங்க, சாப்பிடுவீங்க.
இல்ல அத்தை, நேரமே இல்ல அத்தை, இருந்தா கூட சாப்பிட்டுட்டு போவேன். இங்க வேற இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வீடு இருக்கு. இங்க அழைச்சு முடிச்சுட்டு அங்க போய் பாத்திர கடைக்கு வேற போகணும், போய் பாத்திரம் வாங்கணும், அப்புறம் பூ கடைக்கு போகணும். அதனால இன்னைக்கு ராத்திரி முழுக்க தூக்கமே இல்லை. அங்க இங்க அலைய வேண்டியதே நேரம் சரியா இருக்கும் அத்தை.
சரியா, வந்துட்டு சாப்பிடாம கூட போறீங்க.
இதுல என்ன அத்தை?
இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் அக்ஷய்குமார், இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது நீத்து. இன்று திருமண நாள் கொண்டாடுவோம் உஷா, செல்வகுமார், சிந்து கவி, இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.